ஹலோ கைஸ், போன வீடியோவில் லீட்ஸார்க்கில் நம்ம என்ன பார்த்தோம்னா அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவில் அதில் ரெண்டு டைப் இருக்குது, அதில் பார்த்துக்கிடுவோம். Best advantages of affiliate marketing. First advantage வந்து flexibility of time. You can work now we every one work set time for this. Already வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபு, இவங்க எல்லாருக்கும் part time huge income generate பண்ண இதுதான் நல்ல வழி. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா less resources, mobile with internet connect more than enough. Investment சொன்னதும் பயப்பட வேண்டாம். Investment self investment affiliate marketing எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, எப்படி சேல்ஸ் க்ளோஸ் பண்ணுறது, ஸ்கில் பேஸ்களையும் நம்ம கற்றுக்கணும். அதுக்கு செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியம். ஈஸியாக அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஒரு ஹாய் போடுங்க. Thank you.